இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புழுவை வந்து கல்ச்சர் வந்து பண்ண போகிறோம். இதை கிரிண்டல் வார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்கங்க. இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை கல்ச்சர் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்டர் கல்ச்சர் கண்டிப்பாக தேவை. இது நம்மகிட்டே கிடைக்கும். வேணும்னா விஜய் அக்வேரியம் டாட் காமில் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க, நம்ம போட்டு விட்றலாம். இதோட ரேட் ஐம்பது ரூபா வருங்க. இதுக்கடுத்து இதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த மாதிரி வந்து நாய் பிஸ்கட்டு வந்து தேவைப்படும். பெடிகிரியா லைட்னா எந்த இதுனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கொக்கோ பீட் வந்து கொஞ்சம் தேவைப்படும். கொக்கோ பீட்டை தண்ணியில் இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா உறிஞ்சி இருக்கணும், கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி வந்து லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. டப்பா வந்து மூடி உள்ள டப்பாவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நல்லா ஸ்டார்டர் கல்ச்சர் இருக்குல்ல, அதை வந்து இதுக்கு மேலே வந்து போட்டு விடணுங்க. இந்த மாதிரி வந்து ஸ்டார்டர் கல்ச்சர் எடுத்து விட்டுட்டு அப்படியே மேலே வந்து அப்படியே எல்லா இடமும் இருக்கிற மாதிரி சும்மா வந்து போட்டு விட்ருங்க. அதுக்கடுத்து என்ன தேவைன்னா, அந்த பிஸ்கட்டு, நாய் பிஸ்கட் இருக்கா, அதை ஒரு பிஸ்கட்டை மட்டும் எடுத்து நல்லா இந்த மாதிரி உடச்சி ஒரு ரெண்டு மூணு பீஸாக இருக்கிற மாதிரி வந்து அங்கங்கே வந்து போட்டு விட்ருங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதுக்கடுத்து கொஞ்சம் அதிகமாக கல்ச்சர் ஆகிறப்ப கொஞ்சம் பிஸ்கட்டை வந்து அது சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்கணும். அதுக்கடுத்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. தண்ணியை ஈரப்பதமாக இருக்கணும், ரொம்ப ட்ரையாக விட்டுறக்கூடாது. அதுக்கடுத்து அந்த மூடியில் ரெண்டு ஓட்டை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் வந்து சின்னதாக வந்து எதுவும் சின்ன சின்ன பூச்சிகள் வந்துடக்கூடாது, எறும்பு வந்துடக்கூடாது. இது வந்து ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி கல்ச்சர் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். நிறையாவே புழுக்கள் வந்து வரும். இதுக்கு அடுத்து இன்னும் பிஸ்கெட்டை வந்து போட போட வந்து சாப்பிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து மீன்களுக்கு எடுத்து வந்து நம்ம உணவாக வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு சர்வத்தால் வந்து மேலே வந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஏற ஆரம்பிச்சிடும். நான் போட்டேன்னு எடுத்தனுமே பாருங்கள், இந்த மாதிரி ஏறிடுச்சா. இதுக்கடுத்து இதை வந்து மீன்களுக்கு வந்து போட்டுக்கலாங்க. இது கல்ச்சர் வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்க.